Chicken biryani செய்யும் முறை. முதலில் பாஸ்மதி அரிசியை நன்றாக கழுவி அரை மணித்தியாலம் தண்ணீரில் ஊற வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் கோழியை நன்றாக சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். பின்னர் கடாயை அடுப்பில் வைத்து அதற்கு தேவையான எண்ணெய் அல்லது நெய் சேர்த்து அதில் கிராம்பு, ஏலக்காய், கருவாப்பட்டை, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ சேர்த்து சிறிது நேரம் சென்று அரைத்து வைத்திருக்கும் இஞ்சி பூண்டை சேர்த்து நன்றாக கிளறி விடவும். பின்னர் சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுத்து பின்னர் சிறு துண்டுகளாக வெட்டி வைத்திருக்கும் தக்காளியை சேர்த்து அதற்கு தேவையான உப்பு சேர்த்து நன்றாக கிளறவும்.
2 நிமிடம் சென்று அதில் தேவையான அளவு பிரியாணி மசாலா, மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நன்றாக வதக்கி எடுக்கவும். பின்னர் அதில் 1 கப் தயிர் சேர்த்து நன்றாக கிளறிவிட்டு சுத்தம் செய்து வைத்திருக்கும் கோழியை அதில் போட்டு நன்றாக பிரட்டி எடுக்கவும். அப்படியே 10-15 நிமிடம் மூடி வேக விடவும். பின்னர் இன்னொரு அடுப்பில் பாத்திரத்தை வைத்து அதில் கொதிக்கும் நீர் வடிகட்டி அரிசியை போட்டு முக்கால் பதம் வரைக்கும் அவிக்க வேண்டும். அரிசி அவிந்த பிறகு மற்ற கடாயில் இருக்கும் கோழியில் இந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற வேண்டும். பின்னர் இதற்குள் தேவையான புதினா கொத்தமல்லி இலை சேர்த்து நீங்கள் விரும்புமாயின் பொரித்து வைத்திருக்கும் வெங்காயத்தையும் சேர்த்து பரிமாறலாம். இப்பொழுது சிக்கன் பிரியாணி ரெடி.